அதிகமான மாதிரி தெரியுது.
ஏ
அழகா அடிச்சிச்சு. என்கிட்ட பிடிச்சி பார்த்தீங்கன்னா
தூக்குனாலும் தூக்குவேன், மொரட்டா தூக்குவேன். அதானா இங்க பாரு.
முடிஞ்சு. 27 அக்டோபர் 2024.
சிவரம் புழு இருக்கான் பாரு, கிடக்கா ஓரளவு.
இன்றைக்கி நாங்கள் வந்திருக்க இடம் எங்கள் ஊரில் புதுசாக கட்டின பாலம். இது அந்த பாலம். அந்த பாலத்துக்கு கீழே வந்து இந்த இடத்துல இப்படி தண்ணி ஓடி இந்த இடத்துலலாம் கொஞ்சம் ஜிலேபியை நிறைய தெரியுது பார்த்தேன். அந்த கூட ஓடுது பார்த்துருப்பிய.
பாலத்தின் பெயர் மேம்பாலம்.
அதை நாங்கள் வந்து இன்றைக்கி மடைக்கு போகிற பிளானில் தான் போன வாரம் வந்து பிடிச்சோம். நிறைய மீன் கிடந்துச்சு மடையில்.
மீன் வாயை பார்த்தோன்னா எங்கள் வாயை திறந்துருச்சு.
இடமும் நல்லா இருந்துச்சு. இந்த இடத்துல மீன் கிடக்கிற பார்த்துக்கிட்டேன். பார்த்தோன்னு ஒரு ஆசை வந்துருச்சு. சரி இங்கே எடுத்துருவோம், இங்கே பிடிச்சி பார்ப்போம். மீன் போட்டேன், ஒரு 3 மீன் பிடிச்சிருக்கேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், வீடியோக்குள்ளே போவோம். என் கூட யார் யார் வந்திருக்கான்னா பாருங்கள், சிதம்பரம் வந்திருக்காப்புல. அதுக்கப்புறம் இங்கிட்டு திரும்பப்பா, அதில் கிளாரிட்டி இதில் பாருங்கள், அச்சாரஸ் வந்திருக்கா. நீ திரும்ப பாப்பா. சிதம்பரம் வந்திருக்காப்புல. அதுக்கப்புறம் சஞ்சய்குமார் வந்திருக்காப்புல. இவங்கெல்லாம் வந்து இவன் வந்து அல்ட்ரா லைட் யூஸ் பண்ணுறேன், அவன் வந்து போல்ராட் தான் யூஸ் பண்ணுறேன்.
நான் கேமரா யூஸ் பண்ணுறேன்.
அச்சாரஸ் கேமரா யூஸ் பண்ணுறேன், அவன் தான் கேமராமேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே மீன் பிடிக்க போவோம்.
அலையிற மாதிரி இருக்காது.
இந்த இடம் தான் ஃபுல்லாக அமுங்குது. அதில் எப்படியாச்சும் நின்று போகணும்.
பண்ணி
ஐயோ ரொம்ப அமுங்குதே.
பண்ணி அந்த இதை தூக்கி தான் கட்டேன்டா. அதை வெட்டி
எதை லோயர் அவ்வளோதான். ஏய் எத்த தண்டி பார்த்துக்கிட்டோம்டா, பெருசு கிடக்குடா,
மீன் பார்த்தா கரெக்டாக இருக்கு.
சரியான பெருசுடா, 1/4 கிலோவுக்கு மேலே இருக்கும். கடிச்சிருப்பானே இந்நேரம், ஏன் விட்டேன் தம்பி? கடிப்பா.
அது அருமை என்ன தெரியாம அது பாருங்க வேட்ரிக்கு.
போட்டோன்னே கடிக்கிறான்டா அந்த இடத்துல. நல்லா சாப்பிட்டு கிடக்குறாங்க கொளுத்து போய்.
இங்கே உள்ளது
வாசி கிடக்குது இல்லடா.
இங்கே இரு, எப்படி இருக்கிறான் என் பாரு வயிறை. வா
ஏன்னா கோல்டு Fish மாதிரி இருக்கு, சில்வர் கோல்டு Fish.
போட்டாலும் போடுவேன், ஒரே படம் போடுவேன். பைய கொண்டு வராது, உள்ள அப்படியே வச்சு கொண்டு வரணும்.
சின்னதுடா ஆ
இங்கே பாரு, இங்கே மேலே பாரு, மேலே மண்டையை காட்டி நிற்கிறாரு எல்லாம்.
எங்கடா? ஆமாண்டா, அதே இப்போ தான் பார்க்குறியா?
ஆமாம், நான் புண்டை
<laughs> அதை பார்த்ததுடா வந்தோம்.
குட் சைஸ்னே. ஏய், அது அசைறதான் பார்த்தோம், இப்படிலாம் பார்க்கல. நான் டப்பால போட்டுவா அப்படி?
அட இப்படி பார்த்தாடா வந்தது.
டப்பால போட்டுரு, எதுக்கு கீழே போட்டுக்கிட்டு அதை எடுங்கடா பக்கத்தில்.
ரொம்ப நாள் அது இந்த குழியை தோண்டி வச்சு அதில் தண்ணியை ஊற்றி அதில் போடுறது.
அச்சாரசு நீ எடுங்க வா, இங்கே எடு.
அப்படி போட்டு வைப்போமா?
போட்டானே அடிப்பா, அடிக்கிறான்.
ஓ ஃபுல்லாக அமுங்குதுடா.
செப்பலை போடாது என்ன நீங்கெல்லாம்.
நானும் செப்பெல்லாம் போடல,
தண்ணி உச்சா போகும்ல.
உள்ளே போயிடாத, அமைக்கிறோம்.
இனிமே நான் மீனை தொட மாட்டேனே, ஏன்னா நான் வீடியோ எடுக்கணும்.
ஓரளவு போமா.
ஓகேடா.
இந்த நரம்பு
அழகாக மாட்டுதுடா. ஏ இவனும் அப்படி தான்டா இருக்கேன்.
முள்ள பொறுத்து இருக்குடா எல்லாம்.
சரி
தூக்கலான்னு தூக்குவேன், மொரட்டா தூக்குவேன். அதான் நான்
அதான் ஹெச்ஆர்எஸ் சி, அதான் சிவபுரம்.
நில்லு நில்லு, அப்படியே இரு.
ஏய் இது என்ன இப்படி திறந்து வச்சிருக்காங்க?
பார்த்தீங்களா?
புழுலாம் கிடக்கு.
இது வரைக்கும் வந்ததில் யாரும் இப்படி பிடிச்சா இது மீன் பிடிச்சிருக்காங்க என்னன்னு எனக்கு தெரியல.
அதை எடுத்து வச்சிரு. ஆமாம், இவ்வளோ பெருசு பிடிச்சதில்ல.
ரொம்ப பெருமையாக இருக்குது,
இவர் பெரிய ஆள் தான், பெரிய ஆள் தான்.
ஏய் இவனுக்கு ஏதோ ஒரு பேரை சொல்லி இல்லைனே, ஜிலேபி.
ரொம்ப பெருமையாக இருக்குது.
தீபக சிந்தாமணி.
ஜிலேபிகளின் மாஸ்டர் சிதம்பரம் அப்படின்னு சொல்லுவேன்.
என்னப்பா ஒருத்தர் ரீல் எடுத்துகிட்டு வந்தார் காண ஆளை காண. போன தடவை ஒரு சின்ன போட்டார்.
பூச்சுரா பூச்சுரா, இதெல்லாம் மாட்டிக்கிதுடா. இவன்ட்டு நல்லா நீளமாக போகுதுடா. எனக்கு தான்டா குட்டி கொண்டா இருக்கு. தலைவனே தலைவனே.
வேறு எல்லாமே இல்லை. அடுத்து அடுத்து
இதில் கொஞ்சம் ஹைட்டு தான் இதாக இருக்குது, ஹைட்டு பிரச்சனை.
அது வராது. அப்படியே இரு.
எல்லாமே பாரு, வயிறை பாரு, நல்லா முறையாக சாப்பிட்ருக்கா.
இங்க மழை வந்தா கஷ்டம்.
அப்படி யார்கிட்ட வண்டி மாட்டிக்கிச்சு, இங்கே நின்றுச்சு.
ஊற்றி தான் அப்படி இருக்கும். என்ன
ஆளெல்லாம் கம்மி தான்.
தூக்குடா மேலே.
சரி, என்னடா அது?
வந்தேன்
சரி
ஏனே பக்கத்தில் லைனே,
வந்தேன் மீண்டும்
குட்டி குட்டி.
எதுக்கு பக்கத்தில் லைனே?
நானே வந்தேன் எனது கனவு
எப்படி இல்லைண்ணே.
சும்மா ஏற முட்டை.
இப்ப பாரு.
இங்கே தானே கொண்டாந்து போடுவேன், அவ்வளோ இடம் இருக்கையில். ஐ போட போட கடிக்கிற
அவனு உள்ள உள்ள பிடிச்சிட்டு போகிறான்.
அட்டார்சு
ஆ சஞ்சனே
நம்மக்கிட்டலாம் ஓடுற வேலையே கிடையாது.
காட்டு.
எல்லாம். ஆனால் இந்த சைஸில் தான் இருந்துச்சு.
எதுவுமே ஓடாது, எந்த முள்ளுமே.
என்ன வரலையா? ஆ
இதுவும் பெருசா இருக்குடா வயிறு.
எல்லாத்துக்குமே வயிறு பெருசாக தான் இருக்குது. எல்லாம் பாசி வரம் ஓடிடுச்சுடா.
அதான் பாசி வருது.
ஐயய்யே
இவ்வளோ நேரம் கடி திரண்டு இருந்துச்சு.
கடி திறன்.
ஏ தொடம்புது கரெக்டாக குதிக்குது.
கிச்சு கிச்சு கிச்சு. மீன் பிடிக்கிறாங்களா?
என்ன எடியா இப்போ சுண்டிடா போதும்.
நீ சும்மா எடுறா. அது எப்படி இருக்கும்? நான் எங்கிட்ட வச்சிருக்கேன், நீ அங்கிட்ட வச்சிருக்க. கடி திரண்டு இருக்கு.
தூக்குனே.
பெருசா
அப்படியே இரு.
நான் சேவ் பண்ணி நினைக்கிறேன்.
அழகா அடிச்சிச்சு. என்கிட்ட பிடிச்சி பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டாக இருக்கும்.
சுத்த சொல்லாதானே இதை.
உள்ளே கொண்டு போகணுமா ஒரு வேலை?
போடுறா. ஆமாண்டா.
காட்டு.
உன்னோட நிழல் தெரியுமே,
சவாலிதான் போச்சு. உள்ள உள்ள போ, மீன்லாம் போய் போயிருப்பா.
அது போயிடும். இந்த ஆட்டம் ஆட்டினா
தாடி.
நமக்கு ஒரு இடம் கிடச்சிச்சு.
அப்படியே
ஐயோ ஐயோ, என்ன இப்படி போகுது உள்ள?
ஓ ஃபூ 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 குத்துதுடா.
இங்கே தானே.
கொண்டு போய்கிட்டு இருக்கா?
ம், சூப்பராக இருக்கு,
தூக்கப்ப. அட தூக்குடா.
சூப்பராக இருக்கு.
நம்மளுக்கு வந்த வாழ்க்கை இன்னைக்கு
இங்கே வா, இதை வந்து எடுத்து
நல்ல சைஸில்.
கொஞ்சம் தூரமாகி ஜூம் பண்ணி எடுத்தாதான் நல்லா இருக்கு கலரு.
இப்படி துள்ளுற எடுறா.
சம்பளத்தில் பிடிக்கிறதுலாம் இதான்.
வா கிட்ட வந்து.
இங்கே பாரு, கடிச்சிருச்சு.
போடணும். எங்க மேப்பு கதையை காணாம பாரு.
ம் தூக்கை.
ஒரே புழு தான்டா.
செமையா இருக்குடா.
சி,
இப்படி கொண்டு போய் ஏமாத்து.
எதா
ஒரே புழுவை வைத்து பிடித்து கொண்டு உள்ளனர் மீனவர்கள். துத்தாக்குடி மீன்.
ஏ அதில் இதில் டப்பாவில் போடுறா, தயவு செஞ்சு. கம்மாயில் கூட கொண்டு போய் விடலாம்.
இந்தா அப்ப ஏதாச்சும் எடுத்து போடு. ஏய் எப்படா எடுத்து போடு.
புழுக்கள் கம்மியாயிரும்.
அவன் எடுத்து போட முடியாதுடா.
அவனும் எடுத்து போட முடியும், இருக்கட்டும்.
சரி ஒரு ஓரமாக போட்டு வை, நான் எடுத்துக்கிறேன்.
அப்படியே இதோட சேர்த்து அப்படியே எடுத்து விட்ரு.
அந்த இதில் கிடக்கட்டும் தண்ணி. அந்த தண்ணியில் போட்டுருங்கப்பா. செமையா இருக்கு.
நல்லா உள்ளே கொண்டு போகட்டும், பொறுமையாக எடுத்துக்கிறேன். நீ அதில் போட்டு போக தூண்டியை மாட்டி விட போகிற.
உள்ள போட்டோம்.
ஐயய்யே, ஆளுகளை பாரு. இந்த இவன் தான் மாட்டிருக்கான். ஓகே ஓகே.
என்ன பச்சை தவளை மாதிரி வரும்.
ஏய் என்னடா கோல்டு பீஸ் கணக்காக இருக்குது, இங்கிட்டு காட்டுறா. கீழே போடுறா வயிறு திருப்புடா.
ஆனா கணக்கு நான் சொன்னேன்,
ஆ கணக்கு அதே கணக்கு அதே வழக்கு. லொக்கேஷன் தான் அமைப்பாக இருக்குது.
அது இதுக்கே போகுது சட்டிக்கு.
போயிட்டே இரு போயிட்டே இரு, வராத, அப்படியே போயிரு.
பெருசுனே. ஆஹா சி
பெருசுடா,
எனக்கு கொஞ்சம்
பெருசு எனக்கு விட்டது இப்போ.
உனக்கு அடிச்சது பெருசு தான். விஜய் கிட்ட வந்துச்சு இப்ப.
போப்பா போப்பா தம்பி. ஓகே பாரு
அட்டகாசம் என்று அமைத்துள்ளேன்.
இந்த அமைப்பு.
அமைவதே சிறப்பு.
சரி எல்லாம் ஒரே சைஸில்.
அண்ணே 10 மீன் எடுத்து இப்பதான் ஒரு புழு எடுக்கிறேன்.
ஐயோ
அவ்வளோதான், அமைப்பாயிருச்சு.
அந்த குழிக்குள்ளே போட்டோன்னே கடிச்சிட்றா.
திருவிழாக்குள்ள இவ்வளோ பேர் இருந்தாளா?
ஆமாம்,
இப்போதான் அதிகமான மாதிரி தெரியுது.
ஏ எடுனே காட்டுனே, அங்கிட்ட எடுத்துட்டு போயிரு.
மூமெண்ட் விட மாட்டா.
சுத்த போறானே.
எங்கே
வெட்டு மாட்ட மாட்டேங்குது. இப்போ பாருங்க, இதான் வெட்டு.
நான்லாம் அந்த ஒரு புழு தான் ஃபஸ்ட்டு போட்ட புழுதே, அந்த புழுவே தான் போய்கிட்டு இருக்கு.
ஒரு புழுதான், ரெண்டாவது புழு நமக்கு.
நான் ஒரே புழு தான்.
நான் 3 புழு.
நானே தான் தெரியுமே. டேய் விட்டுறாதடா, ஆல்ரெடி போயிடுச்சு ரெண்டு. மாட்டிக்கிட்டாப்லேன்னு நினைக்கிறேன். இந்த இருக்கு பிடிச்சதுல இதாண்டா சின்னோண்டு.
ஏய் சைஸை பாரு. சைசாண்டி சைசாண்டி எங்க போறீங்க?
இவனையெல்லாம் விட்டுருவோம், இங்கிட்டு விட்டுருவோம்.
ஏன்னு
ஏய் மழை வர போகுதுடா.
குட்டி வச்சேன்னே இது ரொம்ப இந்த பொடுசு.
ஆஹா
எத்தனை தடவை தப்பிக்கிறேன்.
ஆஹா,
போயிட்டாப்புல.
ஐயோ சிதறுதுடா இங்க உள்ள மீன்.
இந்த ஊருக்கு இழுக்கவே முடியாது வாழ்க்கையில்.
நம்மளுக்கு ஒரு காலத்தில் கடிக்கவே கடிக்காது.
அச்சாரிசு நான் அங்கே போட்டு பார்க்குறேன்
சரி
ஷோ, இது வேணாம் விட்டுவா.
வீடியோடு.
அது அதிலே விடாத, இங்கிட்டு தூக்கி எறி.
ம் ஆ போட வேணாம், நான் போடுறேன், நீ வீடியோ மட்டும்.
நான் இங்கே போவா.
முடிஞ்சு. ஏ எனக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கா? ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
பெருசா
கண்டிப்பாக கொண்டு கொண்டு எப்படி பிடிச்ச?
இந்த அதுவும் ஒழுங்காக மாட்டலை. சரி வா, சரி அச்சாரசு இங்கே வா. என்னோடய புழுவை பார்த்தீங்கன்னா மிரண்டுருக்கிய, நான் அதில் தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
குட்டி மீன் எனக்கு.
இதுதான் என்னோடய புழு. ஃபஸ்ட்டு போட்டேன், அந்த புழு இன்னும் மாற்றவே இல்லை.
ஆனால் எனக்கு குட்டி மீன்
அதில் நல்லா ஐயோ மாட்டிக்கிச்சு. ஏய் தம்பி இவன் என்ன
தான் சொன்னேன், மீன் மாட்டிருக்குடா Thoondil. அச்சாரிசி தேடுறா. அச்சாரிசி அங்கிட்டு நடந்து போகலாமா? முள்ளு இல்லைல்ல, போகலாம். எதுடா படிங்க?
ஆனால் நான் செப்பல் தான் போட்டுக்கணும்.
தூக்கிடு தூக்கிடுதுமா, இது விழுந்துடும் டக்குன்னு. கொண்டு போ கொண்டு போ.
இங்கிட்ட வந்துரு. கண்டிப்பாக கொண்டு கொண்டு.
அடே
இல்லை நான் கை ஃபுல்லாக இது புழு புழு
வாப்பு. ஏ இப்போ கடிக்கிறப்பெல்லாம் பெருசாக கடிக்குது.
தள்ளு சார்.
ஹே சோ பாடுறா எத்த தண்டி.
தூக்கு, ஸ்லோவா ஸ்லோவா.
இங்கே வரனே.
சூப்பரா சூப்பரா எடுறா.
எல்லா மீனும் அடிபட்டு இருக்குடா.
புண்ணு.
புண்ணாது
ம்
எங்கன கூட அடிச்சிருக்கு பாருங்க புண்ணு.
கடிக்கலை, எடுத்து புழுவ மாட்டு. ஏ அது என்னதுடா
என்ன தண்டிடா,
அண்ணே?
தண்டி பாரு, தண்டி இப்ப.
அலைய பாரு, இப்படி போச்சு சுங்குன்னு.
ஆ
அதான் சொன்னேன் பெருசு கிடக்குறா.
ஏய் இப்போ இழுக்குது அதான்டா,
ஆ
ஒன்றும் இல்லை.
இங்கே இரு,
அதை கூட அதை கூட
இங்க பாரு,
விடாமினா
பொய் பொய்
அது கொண்டாடா. சரி
செம
கெண்டை இருந்தா நல்லா இருக்கும்.
கழட்டிரு கழட்டிரு.
அப்படியே வந்துச்சு. அதில் இது வந்துச்சு, இதில் மாட்டி
இங்கிட்டா கலட்டிடு.
அப்படின்னு தான் பிடிக்கணும்.
ஏய் இங்கே இரு, செமையாக இருக்கு.
இருந்திருந்தா கூட கொஞ்சம் கடிச்சிருக்கும்டா.
எடே ஸ்லோவா
கரெக்டாக நம்ம வரையில மட்டும் ஏன்டா அப்படி மழை வருது? சரி நாயகன் மீன் வந்துட்டேன். எத்தனை பிடிக்கும் ஏண்டா
மணி எத்தனை?
தெரியலை. ஆ 5:30 இருக்கும்.
இந்த டயத்துக்கு தான் முன்னாடி வந்துமா?
ஆமாம்.
அண்ணே இன்னும் கொஞ்சம் தண்ணியை கம்மியா இருந்துச்சுன்னா பார்த்துக்கவே வலை போட்டுருவாங்க.
ம்
சரியான ஒரு யாராலும் ஒரு ஆள் பார்த்தாலும் ராமன் இது வலை
விழுகாது.
அது நல்லா மாட்டிக்கிச்சு.
ம் சஞ்சனை விழுக போகுது இப்போ.
என்னது நீ அந்த அங்கேருந்து அங்கே முடியா நான் குளிக்கு வராக்கல.
ஏ அங்கே தான்டா முள்ளு கிடக்கும். அவனுக்கு மாட்டிக்கிச்சுடா. மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிச்சு. ஸ்லோவாலு.
அப்படி இருக்கு.
விழுந்தது
சஞ்சய் டான்ஸ்.
பெருசா பெருசா அதுக்கு ரெக்க வெளியே வந்துடுச்சு.
செத்து
செத்துட்டேன்.
அடிக்கல, அங்கே கடிக்கல.
என்னது புத்துற புழுவை காலி பண்ணிட்டான்டா.
என்ன இந்த போட்டு வச்சா எப்படியா கடிக்கும்?
எடிட்டில் ஜூம் பண்ணிடுறேன்.
இங்கே எதுவும் கிடக்குதான்னு பார்ப்போம். மீன்
இப்படி தடைகாலம் தான்.
கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்கே உள்ள தண்ணி கம்மி முடிஞ்சிருமே.
புழு
புழு இல்லைங்க, அதாங்க கடிக்கிறாங்க.
மீன்பிடி தடைகாலம்.
வாயில வந்து அடிக்குது.
இதான் லாஸ்ட் புழு, இதை வச்சு எவ்வளோ பிடிக்கணும் பார்ப்போம்.
வாயில் தண்ணி நெஞ்சில் அடிச்சு இங்கே அடிச்சு
வேற எங்கேயாச்சும் கிடக்குதான் பாரு புழு. இங்கே பிடிக்க முடியாது.
அங்கிட்டு இங்கிட்டு பறக்குது.
என்ன ராமி குதிக்கிற மாதிரி சாப்பிட்டு
ஐயோ, நான் குதிச்சுக்கிட்டு இருக்கேன், ராமி குதிக்குதா?
மிதக்கின்றன.
என்னடா அது?
இங்கே கேமரா இருந்தால் எடுத்துருக்கலாம். கரெக்டு கரெக்டுன்னு ஜூம் பண்ணி
20 இருக்கு வேணா எடு.
ஏன்னா
ஆனால் 20 தான் இருக்கு.
கடைசி கடைசி கேணும்ல ஃபோட்டோ.
தரும குட்டி தரும குட்டி
இது என்னடா இப்படி இழுத்துட்டு போகுது? குட்டியோ எதில் விழுந்துச்சு?
அந்த டப்பாலே போயிடும்.
செத்து இருக்குமா பாரு, எங்கே அடின்னு உள்ளே விழுந்துருச்சா?
தெரில. நிலைமை பார்ப்போம். நிலைமை இல்லை, அதில் அடிச்சு கீழே விழுந்துச்சு.
ரெக்கை செத்துருச்சுங்க.
துள்ளலனே அண்ணே, துள்ள மாட்டேங்குதுனே. செத்துருக்கேன் பயத்தில் அதிர்ச்சியில் செத்துருச்சு.
ஓகே,
ஆயாட்ட திட்டுவாங்க, ரெடியா இருங்க.
ஆக்சுவலாக நாங்கள் வந்தது வந்து போன வாரம் வந்து எங்கள் மடையில் பிடிச்சோம்.
நம்ம
நிறைய மீன் கிடஞ்சி. ஆனால் லேட்டாக போனதுனால எங்களால் பிடிக்க முடியல, டைம் முடிஞ்சு போச்சு. அதனால் இன்றைக்கி மடைக்காக வந்தோம். மடையை தேடி வரையில் இதுதான் இப்போ எங்கள் ஊரில் புதுசாக கட்டின பாலம்.
மழை வருகிறது.
ஏற்கனவே இங்கே ஒரு ஓடு பாலம் தான் இருந்துச்சு. இப்போ அது புதுசாக கட்டி செம்மையாக இருக்குது. சூப்பராக இருக்குல்ல லொக்கேஷன். தம்பி சும்மா இருப்பா, இதை மட்டும். மழை நாங்கள் வரையில் நல்லா இருந்துச்சு, இப்போ பார்த்தா மழை வர ஆரம்பிச்சிருச்சு.
ஏ விராமீன் வருகிறதுடா.
ஓகே, நம்ம கதைக்கு வருவோம்.
அது அந்த மாதிரியே தானே யாரே நீ போட்டு கொட்டுற.
இன்றைக்கி நாங்கள் வந்து சும்மா கொஞ்ச நேரம் தான் பிடிச்சோம், பார்த்தா இவ்வளோ மீன் பிடிச்சிட்டோம்.
ஏய் இது ஏன்டா எதுலடா வைக்கிறது?
ஃபுல்லாக மீன் தான். கொஞ்சம்
அண்ணே இதோட இன்னொரு கவரங்க.
இதுல வை.
மழை வேற வருது. கவர் இருக்குமே அதுக்குள்ளே, பேக்கில்
கிளம்பலானே.
அட கிளம்புங்க.
இருக்கும்.
அண்ணே மழை வருதுண்ணே.
எங்கே அதோட பேக்கு? கட்டப்பை எங்கே? அதுக்குள்ளே கட்டப்பை.
எதுக்குள்ள கட்ட?
சரி ஓகே, மழை ரொம்ப வர ஆரம்பிச்சிருச்சு.
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு. ஓப்பன் பண்ணுப்பா கெட்ட பைய.
ஏய் இன்றைக்கி எப்படி இருந்துச்சுன்னு அதை சொல்லிடுங்க டக்குன்னு.
ஏன் உள்ள இருக்கீங்க?
ஏய் டக்குன்னு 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 சொல்லு.
இன்னைக்கு வந்து
செமையா இருந்துச்சு. இங்க சுத்தி பாருங்க, இதுல உங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படி இருந்துச்சு.
ஆமாம் மழை வருது ரொம்ப.
பிளான் போட்டது வேற, ஆனால் நடந்தது இன்னைக்கு வேற.
டக்குன்னு சொல்லு.
நல்லா இருந்துச்சு. மீன் கொத்து கொத்தா ஒரே இடத்துல இருந்துச்சு. தூக்கி 4 பக்கம் சேர்த்து போட்டு தூக்கிட்டோம்.
மழை வந்துருச்சுடா,
மழை வந்துருச்சு, தான் சொல்றேன், வாங்க போலாம்.
மழை வந்துருச்சு, என்ன போயிட்டு வரா.
மழை வந்துருச்சு, போயிட்டு வரோம்.
நான் குளிக்க போறேன்.
ஐயோ நன்றி வணக்கம்.
அண்ணே
சரியான மழை, செத்தோம் மாட்ட போகிறோம். ஓ ஃபுல்லாக மழை தான்.